Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பற்களில் கரையாக இருக்குது, மஞ்சளாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி நம்ம சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து பற்களில் கரை, மஞ்சள் கரை, மஞ்சள் கலரில் இருக்கும் பல். அடுத்தவங்ககிட்ட வந்து நம்ம பேசும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும், அவங்க நம்மளை எதுவும் கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பற்களில் உள்ள கரையை வந்து நீக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பப்பாளி பழம், பப்பாளி காய் இந்த ரெண்டுலேயுமே அந்த சக்தி வந்து இருக்குது அதிகமாக. பப்பாளி காய் வந்து பற்களில் உள்ள கரையை நீக்கி நல்லா பளிச்சுன்னு ஆக்கிரும். அந்த பண்பு வந்து பப்பாளி காயில் அதிகமாகவே இருக்குது. அதில் பைபன் மற்றும் ஹைமோபைபன் போன்ற என்சைம்கள் இருப்பதால் வந்து இது வந்து சீக்கிரமாகவே வெள்ளையாயிரும் பல். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடாவிலையும் நம்ம கரைகளை நீக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. பேக்கிங் சோடாவில் ஹைட்ரஜன் பெராக்சைடு இருப்பதால் வந்து இது வந்து நேச்சுரலாகவே ப்ளீச்சிங் ஏஜெண்டாகவே இருக்குது பல்லுக்காக. அதனால் நீங்கள் இந்த பேக்கிங் சோடாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள், பல் வந்து நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக மாறிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பழம் தான் ஸ்ட்ராபெரி. அந்த ஸ்ட்ராபெரி பழம் வந்து நம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நிறைய பேர் நிறைய வாங்கி சாப்பிடுவோம். ஆனாலும் அதில் வந்து பற்களில் உள்ள மஞ்சள் கரையை நீக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ராபெரியில் வந்து மாலிக் அமிலம் அப்படிங்கிறது வந்து பற்கள் மேலே படிஞ்சிருக்கக்கூடிய கரைகளை வந்து நீக்கி பற்களை எனாமலின் மேல் படிந்திருக்கும் அழுக்கையும் நீக்கி பற்களை வந்து ரொம்ப வெண்மையாக மாற்றுது. அதனால் ஸ்ட்ராபெரி பழமும் இதில் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு தூர போடக்கூடிய தோல் வகையை வச்சும் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தோன்னா வாழைப்பழத்தோல், ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சை தோல், இதை வந்து நம்ம தூர தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த தோலிலேயே நம்ம பற்கள் கரையை வந்து நீக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் நீங்கள் இதை வச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை ஆரஞ்சு பழத்துலேயும் எலுமிச்சை பழத்துலேயும் வந்து சிட்ரிக் அமிலம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து பற்களில் உள்ள கரையை வந்து இயற்கையாகவே போக்கி வெண்மையாக்கக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்குது. இந்த பழத்தோட ஃப்ரெஷ்ஷான தோலை வந்து நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து பற்களில் வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் நிறம் வந்து போயிடும். இது வந்து வாரத்துக்கு ஒரு 2 டைம் செய்யுங்க. அதுக்கப்புறம் பழையபடி நீங்கள் உங்கள் டூத் பேஸ்ட்டை வச்சு நீங்கள் பல் வந்து விளக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால் பொருட்கள், பால்னால் ஆன பால், தயிர், சீஸு அந்த மாதிரி பால் ஐட்டங்கள் வந்து நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிடணும். இது சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்து பல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பற்களில் வந்து அடிக்கடி வலி வரும். அந்த மாதிரி அந்த ஈறுகள்லாம் ரொம்ப பலன் இல்லாமல் இருக்கும். பால் ஐட்டங்கள் வந்து உணவுகள் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பற்கள் வந்து வெள்ளையாகவும் இருக்கும், சீக்கிரமாக சொத்தையாகவும் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பற்களில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை நீக்கிறதுக்கு அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பழம். அன்னாச்சி பழத்தில் வந்து புரோமோலெபியன் என்னும் என்சைம் இயற்கையாகவே இருக்குது. இது வந்து பற்களில் உள்ள கரைகளை நீக்கி நம்ம பல்லை வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. அதனால் நீங்கள் அன்னாச்சி பழத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பல் வந்து நல்லா வெள்ளையாயிரும், பல்லில் உள்ள கரைகள் எல்லாமே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.